கோவை உடையாம்பாளையம் பகுதியில் தள்ளுவண்டியிலே உணவகம் நடத்தி கொண்டிருந்த ஆபிதா, சுப்பிரமணி, அதாவது ரவி ஆகியோருடைய உணவகத்தை, அந்த உணவகத்தில் மாட்டுக்கறி பிரியாணி விற்பனை செய்கின்றார்கள் என்ற காரணத்தை கூறி அங்கே நடத்தக்கூடாது என்று அந்த பகுதியை சார்ந்த பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த சுப்பிரமணியன் என்பவர் வந்து இவர்களை மிரட்டியிருக்கின்றார். மிரட்டி அது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்கி ஊர் மக்கள் பெயர் என்ற பெயரிலே இந்து முன்னணி சார்ந்தவர்களை வைத்துக்கொண்டு சாலை மறியல் செய்து காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் அந்த தள்ளுவண்டியை நடத்துவதற்கு தடை செய்திருக்கின்றார்கள். அவர்கள் அந்த பகுதியில் ஏற்கனவே பல பேர் இது போன்ற அசைவ உணவு விற்பனை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதோடு இவர்களும் ஒருவராகத்தான் இருந்தார்கள். அதில் கோவிலுக்கு அருகில் என்று பொய்யான ஒரு தகவலை சொல்லி ஊர் மக்களை ஏமாற்றி காவல்துறையிலும் பொய்யான தகவலை கொடுத்து இவர்கள் மீது நடத்துவதற்கு தடையை வைத்திருக்கின்றார்கள். இவர்கள் நடத்திய அந்த உணவகத்துக்கும் கோவில் இருக்கின்ற இடத்துக்கும் சம்பந்தமில்லை. ஊர் மக்களும் யாருமே ஆட்சேபிக்காத பல நாட்கள், ஏறக்குறைய பல நாட்கள் இதில் முன்னாலேயே நடத்திக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து ஊர் மக்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. யாருமே அதுக்கு ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை. இந்த சுப்பிரமணி மட்டும் தன்னுடைய அரசியலுக்காக அங்கே இந்த நிலையை உருவாக்கி இருக்கின்றார். இதை காவல்துறை அந்த புகாரை ஏற்று இவர்கள் மீதும் இப்போது நடவடிக்கை எடுத்து அந்த உணவகம் நடத்தாமல் தடுத்திருக்கின்றார்கள். அதை உடனடியாக ஆட்சித்தலைவர் அவர்கள் தலையிட்டு மீண்டும் அந்த உணவகம் அங்கே உடையாம்பாளையத்தில் அபிதாவும் ரவியும் நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும், அவர்களுக்கு பாதுகாப்பும் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கின்றோம். ஆட்சித்தலைவர் பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கின்றார். இந்த நிலையில் நாளை காலை 10 மணி அளவிலே GN mill, Kovai GN mill அருகில் அனைத்து முற்போக்கு அமைப்புகளும் சேர்ந்து இந்த பிஜேபி இந்து மதவாதிகளுடைய மிரட்டலுக்கு அரசும் காவல்துறையும் அடிபணியாமல் இந்த மாட்டுக்கறி உணவை உணவகத்தை நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும். உண்ணுகிற உரிமையும் விற்பனை செய்கின்ற உரிமையும் எல்லோருக்கும் உண்டு. ஆகவே அந்த கடையை அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அனைத்து அமைப்புகளும் சேர்ந்து நாளை காலை 10 மணிக்கு மாட்டுக்கறி உண்ணும் நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறோம்.